அவரால் ஏற்க முடியாம தேம்பி தேம்பி அழுகுறார். ஆனா சாட்சியங்களின் அடிப்படையில் அவருக்கு தான் சொந்தமானதுன்னு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டார். ஆனா இந்த வாலிபரினுடைய ஏக்கத்தை பார்த்தோன்னா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ஐடியா பண்ணி அபூ லுபாபாவை கூப்பிட்டார். கூப்பிட்டு அந்த வாலிபர் ரொம்ப அவரு தன்னை தன்னுடைய மரமாகவே பாவித்து வந்து விட்டார். இன்னைக்கு நீங்க வழக்க கொண்டு வந்தீங்க, வழக்குல உங்களுக்கு சொந்தமாயிடுச்சு, உங்களுக்கு தான் சொந்தமானது, உங்க இதை அவருக்கு அர்ப்பணிப்பு செய்யுங்கன்னு சொன்னாங்க. அர்ப்பணிப்பு செய்ய முடியாது, நான் கொடுக்கல, இவ்வளவு நாளா அனுபவிச்சுட்டேன், இப்பதான் என்னுடைய ஆதாரங்களை கொண்டு என்னுடைய உடமையை நான் உடமையாக்கி இருக்கிறேன், அதை நான் விட்டுக் கொடுக்க முடியாதுன்ட்டார். இன்னொரு கட்டத்துல அல்லாஹ்வுடைய தூதர் காம்ப்ரமைஸ் பேசுறாங்க, அதாவது தீர்ப்பு அவருக்கு தான், நீங்க விட்டுக் கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொர்க்கத்துல உனக்கு இதை விட சிறந்த ஒரு மரத்தை நான் வாக்களிக்கிறேன், அதை பெற்று தருவதற்கு நான் உனக்கு வாக்களிக்கிறேன், நீ அவருக்கு கொடுன்னா. அபூ லுபாபா இல்ல, வாய்ப்பு இல்லை, இந்த ஆளு இவ்வளவு நாளா நம்மள்ட்ட வச்சுக்கிட்டாரு, நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன். சில பேர் சொல்லுவாங்க, எவனுக்கு கொடுத்தாலும் கொடுப்பேன், அவனுக்கு கொடுக்க மாட்டேன். இது எல்லாத்தையும் உள்ளது, எங்கிட்ட உங்கள்கிட்ட எல்லாத்தையும் சும்மா கொடுப்பேன், தெருவில் போற பிச்சைக்காரனுக்கு கொடுப்பேன், உனக்கு கொடுக்க மாட்டேன். இது வந்து வன்மம், மனிதனுடைய உள்ளத்துல உள்ள வன்மம். அப்ப அவர் மறுக்கலாம் இல்லை, சாய்ஸ் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெக்வஸ்ட் தான் பண்ணாங்க, கட்டளையிட்டு அவர் மறுக்கல, அவர் காப்பீர் கிடையாது, அவர் ஈமான் கொண்டவர். ஆனா அவர் அந்த ரெக்வஸ்டை என்ன செய்யறார், வேண்டுகோளை ஏற்க மறுத்துட்டார். இல்ல முடியாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டுகோளா தான் வச்சாங்க. கடைசியில் என்ன ஆயிடுச்சு, இதை பார்த்துக்கிட்டு இருந்த அபூ தஹதா என்ற ஒரு நபித்தோழர் நேரா போய் தனியா போய் பேசுறார் அபூ லுபாபாட்ட, உனக்கு இதுக்கு சமமாக நூறு மரங்கள் கொண்ட தோட்டத்தை நான் அர்ப்பணிப்பு செய்யறேன், தந்தர, நீ எனக்கு விலைக்குதான். அவர் பார்த்தார், பரவாயில்ல, ஒரு மரத்துக்கு நூறு மரம் தான் கிடைக்குது, எனக்கு தந்துடுன்னு வாங்கிக்கிட்டார். நேரா அபூ தஹதா வர்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வர்றாரு. யார சொல்லலாம், அபூ லுபாபாவுக்கு நீங்க ஒரு வாக்கு கொடுத்தீங்க, ஆமா, அந்த வாக்கு எனக்கு கிட்டுமா, அந்த மரத்தை நான் அர்ப்பணிப்பு செய்யறேன், நான் விலைக்கு வாங்கிட்டேன், கண்டிப்பா உனக்கு வந்துன்னு சொன்னார். நூறு மரங்களை கொடுத்து ஒரு மரத்தை பெற்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மனிதன் ஏங்குகிறான், அவனுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டான், அந்த ஆசையை நான் நிறைவேற்ற, அதுக்கு என்னுடைய உடைமையை நான் அர்ப்பணிப்பு செய்யறேன்னு அபூ லுபாபா என்ன செய்யறாரு, அங்க தள்ளி விட்டுட்டு நூறு மரத்தை கொண்ட தோட்டத்தை அர்ப்பணிப்பு செய்துட்டு கொண்டு வந்து கொடுத்தார். ஒரு போர்க்களத்தில் அவர் மறிச்சு கிடக்க அல்லாஹ்வுடைய தூதர் அபூ தஹதாவை பார்த்து சொல்றாங்க, அபூ தஹதாவை பார்த்து, அவருக்காக சொர்க்கத்துல மரங்கள் வரவேற்க காத்திருக்கின்றது, நினைவு கூர்றாங்க. ஏன் அர்ப்பணிப்பு தான் மிக முக்கியமானது. இந்த சம்பவத்தின் ஊடாக நாம பெற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னன்னா அர்ப்பணிப்பு. அர்ப்பணிப்பு இருந்ததுனால இப்ராஹிம் நபியை பத்தி இன்னைக்கு பேச முடியும், அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் அணு அணுவா அமல்களா செய்ய முடியும்.
மற்ற தலைவர்களுக்கெல்லாம் செய்யறான்னா என் வெறுப்பா செய்வான். இது அமல், கடமை, இபாதத். ஏன் அவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பாளர் இப்ராஹிம் நபி. அதுபோன்று அல்லாஹ்வுடைய தூதர் வென்றெடுத்த நபித்தோழர்களே அப்படி அர்ப்பணிப்பாளர்கள் உண்டு. அபூ தஹதாவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க? மரிச்ச பிறகு அந்த ஷஹீதாகி கிடந்த நேரத்துல உனக்கு வந்து அழைப்பு கொடுக்க அங்க காத்து இருக்கிறது, உன்னோட உனக்கு ஒதுக்கப்பட்ட ரிசர்வேஷன் ஏரியா, உனக்கு ஒதுக்கப்பட்ட அந்த ஏரியா உன்னை காத்து கொண்டு அழைத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கன்னா எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பு. ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி நாற்பத்தி அஞ்சாவது ஒரு வசனம் இருக்கு. அந்த வசனம் என்னன்னா, மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனா, யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்பார், அப்படி கடன் கொடுக்கக்கூடியவர்களுக்கு ஃபயதாஇஃபஹு லஹு அத்ஆஃபன் கஸீரா, அதிகமான மல்டிப்ளை ஆக்கி தருவான் அல்லாஹ், அதிகமா பெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். யார் அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பாரோ. அபூ தஹதா கேட்டார் அந்த வசனம் அவருடைய வாழ்க்கையில ஆரம்பத்துல இந்த நூறு மரத்து தோட்டத்தை கொடுத்து ஒரு மரத்தை பெற்று அர்ப்பணிப்பு செய்தார, இதை தொடுவதற்கு அவருக்கு எந்த வசனம் காரணியாக இருந்தது என்று சொன்னா இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி நாற்பத்தி ஐந்து டூ ஃபோர் ஃபைவ் நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அந்த வசனம் என்ன சொல்லுது? அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்பவர் யார், அவருக்கு இரட்டிப்பு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான்னு சொன்னாங்கல்ல. இத இந்த வசனம் அருளப்பட்டப்பயே அபூ தஹதா என்ன செஞ்சாராம்? அறுநூறு மரங்கள் கொண்ட ஒரு தோட்டத்தை அல்லாஹ்வுடைய தூதத்தை கொண்டு வந்து கொடுத்து அபூ தஹதா ஏற்கனவே கண்டவர், சுவைத்தவர், அந்த அர்ப்பணிப்பை எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில அனுதினம் அனுபவித்து வந்தவர். அதனாலதான் அபூ லுபாபாட்ட ஒரு மரத்துக்கு நூறு மரத்தை கொடுத்து சொர்க்கத்தினுடைய டெபாசிட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர் பெற்றார். நாம என்ன செய்யணும்? இந்த அர்ப்பணிப்பு தினத்துல, தியாக திருநாள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தினத்துல நாம் அர்ப்பணிப்பாளர்களாக இருக்கணும். இந்த ஊருக்கெல்லாம் அர்ப்பணிக்க வேண்டாம், நானும் நீங்களும் நம்ம வீட்டுக்கு அர்ப்பணிப்போம், நம்ம குடும்பத்துக்கு அர்ப்பணிப்போம், நம்முடைய பிள்ளைகள் விஷயத்துல, நம்முடைய பெற்றோர்கள் விஷயத்துல, நம்முடைய மனைவி கணவன் விஷயத்துல விட்டு கொடுத்த அர்ப்பணிப்போடு அர்ப்பணிப்பு குணத்தை அங்க கொண்டு வருவோம் முதல்ல. பிறகு ஊருக்கு பேசிக்குவோம், ஊருக்கு ரெண்டாவது பார்த்துக்குவோம். முதல்ல நம்முடைய குடும்பத்துல நம்மை சார்ந்து, நாம் யாரை சார்ந்து வாழ்கிறோம், அனுதினம் நான் உங்களை சந்திக்கிறேன், உங்கள்கிட்ட நான் விட்டு கொடுப்போம். அனுதினம் நீங்க என்ன சந்திக்கிறீங்க? குடும்பம்லாம் கிடையாது, ஆனா தினசரி சந்திப்பு. நான் சென்ற ஆண்டுகள் ஹஜ்ஜுக்கு போகல, எல்லாத்தையும் தான் பயன் சொல்றது இல்லை, ஆனா அனுதினம் சந்திக்கிற ஆளுக்கு சொல்லி போயிருவேன். ஏன் அவர் என்ன தேடுவார், நாளைக்கு இல்லைன்னு சொன்னான். அப்ப சென்ற ஆண்டுகள் அப்படிதான். அப்போ அனுதினம் சந்திக்கக்கூடிய நாம் சார்ந்து வாழக்கூடிய மக்கள்கிட்ட அர்ப்பணிப்பு குணத்தோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அது மாதிரியான மக்களாக இந்த தினத்தினுடைய பாடமாக அந்த அபூ தஹதாவுடைய பாடம், இறை தூதர் இப்ராஹிம் நபியினுடைய பாடம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை பாடம், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொண்டு அர்ப்பணிப்பு ஈகை குணமுடையவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். அடுத்ததாக நம்ம மதரசா பள்ளிவாசல் சார்பாக சம்மர் வகுப்பு நடத்தப்பட்டது. கோடை கால வகுப்பு, சிறப்பான வகுப்பு. முப்பத்தாறு பிள்ளைகள் கலந்து கொண்டார்கள். முப்பது நபர்கள் முழுமையாக கலந்து கொண்டார்கள். ஆறு பேர் இடையில ஊருக்கு போறது அது இது அப்படி ஒரு மாதிரியா ஆயிட்டாங்க. முப்பது பேர் முழுமையாக கலந்து கொண்டார்கள். அந்த மக்களுக்கு கடைசியாக இரண்டு தினங்கள் நான்கு பாடங்கள், நான்கு பாடங்களுக்கு பரீட்சை செய்யப்பட்டு அதுல தேர்ச்சி பெற்றவர்கள் முப்பது பேருக்கும் பரிசு உண்டு. இப்ப நாம் அறிவிப்போம். அதையும் ஒரு பத்து நிமிஷம். பிள்ளைங்க அர்ப்பணிப்பு செஞ்சு வந்தாங்கல்ல படிக்கிறதுக்கு, உங்க பிள்ளைங்க தானே வந்தாங்க, முடிஞ்சது நான் போறேன்னு சொல்லாம ஒரு பத்து நிமிடம் அந்த பிள்ளைகளை அழைப்பு கொடுப்போம். அந்த பிள்ளைகளுக்கு நாம என்ன செய்யணும்? பரிசுகள் கொடுப்போம். முப்பது பிள்ளைகளுக்கும் உண்டு. அடுத்ததாக முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ செல்வங்களுக்கும் முதல், செகண்ட், தேர்ட் மூணு பரிசு. அடுத்து பன்னிரண்டு நபர்கள் இருபத்தி ஏழு நாள் நடத்தப்பட்ட பாடத்துல லீவே போடாம வந்தாங்க. உடம்பு சுகமில்ல, ஊருக்கு போறேன், எதுவுமே சொல்லல. இருபத்தி ஏழு நாளும் நான் அர்ப்பணிப்பு செய்வேன் அல்லாஹுடைய மார்க்கத்தை படிப்பதற்கு, குரானை தெரிந்து கொள்வதற்கு, குரானை சரளமாக படிப்பதற்கு நான் அர்ப்பணிப்பு செய்வேன். அவங்க மட்டும் இல்லை, அவங்க குடும்பமும் அதை சேர்ந்து தானே சப்போர்ட் பண்ணிச்சு. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு பன்னிரெண்டு பேருக்கு என்ன செய்ய போறோம்? பரிசு கொடுக்க போறோம். அந்த பரிசை நம்ம இப்ப பேர் அறிவிப்போம். வந்தவங்க வாங்கிக்கட்டும், இல்ல வரல அவங்க வெளியே போயிருந்தாங்க, வேற வேற இடங்கள்ல தொழுதாங்க அப்படின்னு சொன்னா அந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருவோம்? ஆஹ் அப்புறமா கொடுத்துருவோம். உஸ்தாத் அங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உஸ்மானா இருக்கீங்களா? பிள்ளைங்க பேரை வாசிக்கிறேன், வாங்குறவங்க அங்க வாங்கிக்கங்க. முப்பது நபர்கள். ஆதம் யாக்கூப் எஸ்.